நல்லா இருக்கீங்களா? ஏன்னா ஒரு சத்தம் இல்ல, ஒரு மூச்சு இல்ல. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
அப்புறம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா?
ரொம்ப நாள் ஆகி போச்சு உங்களை எல்லாம் பார்த்து. அப்புறம் என்ன என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சுடிதார்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
சுடிதாரா? சொல்லியிருந்தா நான் அரண்மனையில எங்க ஆண்டியை சொல்லிட்டு வந்திருப்பேன் இல்ல. அந்த சைடு அரண்மனையில உட்காந்துருக்குறாங்க அவங்க.
வர சொல்லுங்க.
சரி, வர சொல்றேன் வர சொல்றேன். எல்லாம் நல்லா இருக்குதே. இதெல்லாம் என்ன சைஸு?
இதெல்லாம் எக்ஸல் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம்.
எக்ஸல் வரைக்குமா?
ம்,
ஏன் அதுக்கு மேல கொண்டு வந்து ஆகாதா?
கொண்டு வந்திருக்கோம். டபுள் எக்ஸல் கொண்டு வந்திருக்கோம்.
வச்சிருக்கீங்களா இல்லைங்களா? டபுள் எக்ஸல் எனக்கெல்லாம் triple X L, four X L, five X L தான் எனக்கு பத்தும்.
டபுள் எக்ஸல் இருக்கு. ம்,
இது எப்படி டபுள் எக்ஸல் கூட நம்மளுக்கு செட் ஆகாதே. சரி விடுங்க. எல்லாம் நல்லா இருக்குது சார். இந்த கலர் எல்லாம் நல்லா இருக்குது. ஏப்பா ஒரு த்ரீ எக்ஸ்எல் கொண்டு வரக்கூடாதா?
ஃபைவ் எக்ஸ்எல் வரை கடையில இருக்கு. கடைக்கு வாங்க,
கடையில இருக்குதுமா, இங்க கொண்டு வந்தீங்கன்னா இப்ப நான் எல்லாத்துக்கு முன்னாடி இப்ப நான் வருவா பாரு, அவங்களுக்கு தான் பத்து. இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு எந்த மூளை கையை கூட உள்ள போறாது எனக்கு.
கடைக்கு வாங்க, இருக்கும்.
உடம்பு சைஸ் பாரு. கடை எங்க இருக்குது?
Vadavalli high school bus stop.
ஆமா, அன்னைக்கு சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன். ஓ, ஏதோ தையல் பிரிச்சாது போட முடியுமா? அதெல்லாம் வேணும். மீடியம் சைஸ் இது. ஸோ அது என்ன ஒரு ஃபோர் எக்ஸ்எல் இல்லை, ஒரு ஃபைவ் எக்ஸ்எல் இல்லை, மீடியம் சைஸ்.
ஏ என்ன சந்த கடையாட்டு பூரா ச- ச- ஒரே சத்தம் அது வரை கேட்குது.
ஏம்மா அங்க பாருமா, இது எப்படி இருக்குது கலரு?
என்னது இப்ப இது இந்த சுடிதார் எனத்துக்கு இப்ப நீ தூக்கி வச்சுக்கிற?
கலரு இப்ப சுடுதார் நான் போடணும் இல்லோ.
உனக்கு இதெல்லாம் பத்தாது, உனக்கு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் பெருசாக்கிறத நான் போகணும்.
அப்படித்தான். அதனாலதான் இப்ப நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்நேரம் நீ ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் இருந்தா நான்
இதெல்லாம் குழந்தைக்கு போடுறது, நீங்களாம் தொடவே கூடாது, வச்சுருங்க.
சரி. நீங்க நீங்களும் ஆ?
நான் ஒன்றும் போடுற மாதிரி இல்லை. ஐயோ நீ பார்.
ஆ. நல்லா இருக்குது கலெக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குது. நல்ல கலரு. இந்த கலரு
அருமையா இருக்குது, ஆனா நீ போட முடியாதே.
போட முடியாதுதான், என்ன பண்றது?
ஆ.
இப்படியே வச்சு வச்சு பார்த்து மனசு ஒப்பி ஒப்பேத்திக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரை கடையில இருக்குங்கம்மா.
கடையில இருக்குது.
அப்படியே கண்ணு.
ஆமாங்கம்மா.
ஓ சரி சரி.
இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது, அப்புறம் ஐநூற்றி ஐம்பது.
ஆ
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்தால் அவங்களுக்கு தனியாக டிஸ்கவுண்ட் போட்டு.
ஓ ஓ
நீ எப்படி காஸ்ட்லியா கேட்கறியா கம்மியா கேட்கறியா?
ம் தெளிவான வேலை தான். ஆனால் ஒர்த் இருக்குல்ல, ரேட்டுக்கு தகுந்த ஒர்த்து பாருக்கதா.
ஆ.
ஒரு மாதிரி காட்டன் இல்லாம ஒரு மாதிரி அது என்னது சொல்லுவாங்க,
ரயான்
Rayon.
ஆ ஆ அந்த மாதிரி.
ஆ.
போட்டால் அதெல்லாம் நல்லா இருக்கும்.
எங்க வச்சு பாரு.
ஆ வச்சு பார்த்தா என்ன பிரயோஜனம்?
எங்க ஒரு கைக்கு வச்சா அப்படித்தான் இருக்குதோ, பாதி உடம்புக்கே காணும் உனக்கு.
நானு அது ரெண்டு மூணு குழந்தை பெத்தனால எனக்கு வயிறு பெருசா அனுப்பிச்சு அதுல இருந்து போடுறது இல்ல.
வேற கத்து பாரு, எங்க வச்சிருக்கிற குழந்தைகளை காணோம்.
எல்லாம் ஸ்கூல் காலேஜ் போயிடுச்சு.
காலேஜ் போயிடுச்சா? குழந்தைன்னே.
குழந்தைங்க தான் இப்ப என் குழந்தைங்களுக்காக எடுக்கலாம்னு சொல்லி தான் இப்ப உட்காந்துருக்கிறேன் நான்.
சரி சரி சரி, உட்கார்ந்துருக்கிறேன், நின்றுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
இதுதான் உட்காந்துடுறேன்.
ம்,
பாருங்க, அங்க பாருங்க மம்மி,
அருமையா இருக்குது, சூப்பரா இருக்குது.
கிரீனு இதெல்லாம் போடா. யார் செல்லு இதெல்லாம்?
தெரியல எங்க போயிட்டேன் சம்மந்தி.
யார் செல்லாத என்ன பேசிருவடிக்கு. ஹலோ சொல்லுங்க, நீங்க யார் பேசுறது? நீங்க தான் பெரம்பலூர்ல இருந்து போட்டிருக்கிறீங்க. நான் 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 வந்து இங்க பேசுறேன், துபாயில இருந்து.
ஐயோ
ஆ அவங்க இல்லைங்க, கற்காப்பள்ளி கொஞ்சம் கற்காப்பள்ளி செல்லாட்டு இருக்குது.
அப்படியா?
கற்காப்பள்ளி கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. சரி நான் கூப்பிடுறேன் இருங்க. அது தூக்கம் போற செல்லு அங்க பாருங்க செல்லு.
அப்படின்னு வீசிடாது.
சோ அப்பா நல்லா இருக்குது. ஐயோ நான் என்ன பண்ண, பச்சை கலர் எல்லாம் நான் போட்டேன்னா அப்படியே பாத்தீங்கன்னா இப்படி கண்ணுல ஒத்தி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம், ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி. ஏமா ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுத்து வரலையாம்மா?
சரி, என் சம்மந்தி எங்க போயிட்டா?
இதான் இங்க வார. ஏன்
ஐயோ சத்தமே சத்தம்.
இல்ல அவங்களுக்கு ஆண்டி வாங்க.
அப்படியே மனுஷன் இந்த எப்படி சொல்லுவாங்க,
சந்த கடைக்குள்ள இருக்கிறா அப்படி கஸ் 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 கப்பா ஒரே சத்தம்.
இல்ல எனக்கு கெட்ட வாசம் வீசுச்சுன்னு தண்ணியை வாங்கி நாலா பக்கம் தெளிச்சுட்டு வந்தேன்.
ஏ
ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல சம்மந்தி, ஒரு மாதிரி வாடை, இந்த கெட்ட ஆவியில அடிக்கும்ல அந்த மாதிரி.
வாடைங்களா? இவளாத்தான் இருக்குங்க, நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
வாய்க்கல் நான் இல்லை.
இல்ல சம்மந்தி, நிறைய பேர் குளிக்காம கூட பட்டை நான் நெத்தியில மாங்கு
ஆ நான்
இங்க பாருங்க, நீங்க யார
ஆறு
கேள்விப்பட்டிருக்கிறேன் இதெல்லாம்.
கேக்குறீங்க? நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நான் இன்னைக்கு தண்ணி பார்த்துட்டு மாரியாத்தா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேனுங்களாக்கு.
தண்ணியை வாத்தீங்க நீங்க.
நீங்க பாருங்க, காலையில எந்திரிச்சு தண்ணியும் கூட வாக்காம இது என்னங்க சம்மந்தி, வயசான காலத்துல இதெல்லாம் தேவைங்களா? கிறகத்தை பாருங்க, கண்ணுக்கு மேல எல்லாம் என்னமோ இழுக்கி வச்சிருக்கிறீங்க.
என்ன இதா நம்ம கோளாறு ஆதிரா இருக்கிறாள் சம்மந்தி, அவ தான் வந்து கண்ணுக்குள்ளதான் போட்டா அந்த பிருவத்துக்கு போடாம விட்டு போயிட்டான்.
ஆ ஆமாங்க. ஆனா என் மக அடிக்கடி சொல்லுவாளுங்க, என்ற மாமியார் ஆட்டமே சரியில்லைன்னு.
என்னன்னு
இன்னைக்கு கண்ணுக்கு கண்ணார பார்த்துட்டு நான்.
மாமியாரா கண்ணு கண்ணார பார்த்ததெல்லாம் நல்லதுதான் சம்மந்தி. இப்படி வாமா, இந்த பின்னாடியே வந்து காட்டு, என் கொண்டையை மட்டும் காட்டாத வா.
ம்
என்ன இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை சம்மந்தி.
ஆ சரிங்க.
மாமியா வந்து ஒரு மரும உன் மகன் சொல்லியிருக்கலாம், என் மாமியாரோட ஆட்டம் அதிகமா இருக்குதுன்னு.
ஆ ஆமா.
கண்மை போடுறதுனாலயோ ஐப்ரோ போடுறதுனாலயோ பொட்டு வைக்கிறனால எல்லாம் கேவலம் இல்ல.
ஆ
ஒரு தரத்துக்கு மேல வாந்தி எடுத்து புள்ள பேக்கிற ஆளுங்க பாரு, அதுதான் கேவலம்.
இங்க பாருங்க, அது இறைவன் கொடுத்த வரமுங்க.
சரி அந்த சண்டை அப்புறம் விடு, தினம் வர இறைவன் கொடுக்கு.
ஆமா.
ஆண்டி நைட் சுடிதார் வந்திருக்கு பாருங்க.
எங்க வாங்க சாமி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
ஐயோ
ஐயோ ஏன்னா தனித்தனியா கொண்டு வந்துருக்குறாங்க.
இது பேண்ட்டு, இது ஷாலு, இது டாப்பு.
செட்டு
டாப்புங்க.
இந்த மாதிரி தான் வேணாங்கிறது. நான் மொத்தமா அப்படியே மாட்டணும் சம்மந்தி.
ஓ!
கையை மாட்டும் போது காலையும் மாட்டணும். அந்த மாதிரி சேர்ந்து கொண்டு வர மாட்டீங்களா?
அப்ப அப்படின்னு அளவ அப்படியே தச்சரணுமுங்க நிக்க வச்சு. இது என்னங்க அநியாயமா இருக்குது? கீழ போடுறது ஒண்ணு, மேல போடுறது ஒண்ணு, அதுக்கு மேல போடுறது. அப்படித்தானங்க வரும்.
ஒரே மாதிரி அப்படியே மாட்டணும்.
அப்படியே மாட்டோணுங்க.
இன்னும் அப்படி யாரும் டைலர் வரலையா?
ஆ இல்லை,
நீங்க மாட்டுற மாரி இப்போ யூஸ் யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா?
சரி யாரு
எடுங்கிறீங்க? என்ன அர்த்தத்துல எடுங்கிறீங்க?
பாக்குறதுக்கு தான் தனியா வர சொல்லியிருக்க
பாக்கறக்குங்களா?
இது உங்களுக்கு வந்து
கூடாதா? வரையவே கூப்பிட்டு வந்தீங்களா?
இது உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ஏ நல்ல சூப்பருங்க.
இது காட்டலாமா?
காலுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
அருமைங்க.
இது டாப் டாப்
பெட்டாப்பா?
டாப்பு டாப்பு.
டாப். இது
பேரம்பேத்தி எடுத்த வயசுல எனக்கு
இது பேரம்பேத்தி பேண்ட்டு.
பேரம்பேத்தி பேண்டா?
ஏய் கோழி அங்கிட்டு எங்க கொண்டாந்து கொடுக்குற பேண்ட? ஏ சாமி, எல்லாமே காட்டன் தானா?
ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
இது எத்தனை அளவு?
இது வந்து எம்
இதுல எல்லாம் ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் இருக்குங்கம்மா.
எஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல்
இவளுக்கெல்லாம்
ஃபைவ் எக்ஸ்எல் வரையும்.
வரையும்.
பத்து எக்ஸல் தான் சரியா இருக்கும்.
இப்போ அதான் அங்கே ஆண்டி கேட்டுட்டு இருக்கிற த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் எல்லாம் கொண்டு வரலீங்களாமா, டபுள் எக்ஸ்எல் நிறுத்திட்டாங்க.
நானே சொல்லிட்டேன்ல, ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் கடையில இருக்கு.
ஏ சாமி, அவளே பேசுவா, நம்மளை பேசவே விட மாட்டா.
ஆமா பேசு.
நீயே பேசு.
நீ ஏன் முடி நீளமா இருந்தா கொஞ்சம் நல்லாவே பேசுவாங்க அவங்கெல்லாம்.
இல்ல நீ பேசு, நாங்க அப்புறம் கூட பேச. அதான்
சுமதிக்கு வேணா நல்லா இருக்குங்க. நீங்க தொட்டு தொட்டு பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு தரம்னு ஒண்ணு இருக்குது. பேரம்பேத்தி எடுத்த வயசுல இதெல்லாம் பார்க்குற வயசுங்களா?
சமந்தி, நான் சொல்றேன் கேளுங்க. இங்க இங்க வாங்களேன்
என்னை வச்சு பார்க்காதீங்க. எனக்கு அழகாத்தான் இருக்குங்க.
சமந்தி.
ம்.
அப்படியே நாயகன் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க.
அதுல நான் சிரித்தால் தீபாவளி ஹோய், நாளும் இங்கே ஏகாதேசி ஹோய் அப்படியே இருக்குங்க.
ஆமாங்க. ஆமாங்க. போய் தானுங்க. நல்லா இருக்குதுங்களா? அழகா இருக்குதுங்களா? ம்.
அந்த அம்மா வருவாங்கல்ல, அந்த மாதிரி கோண கொண்டை போட்டு சைடில் ஒரு நெத்தி சுட்டி வச்சிங்கன்னா சைடுல அந்த சாவி குத்து மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதை வச்சிங்கன்னா அந்தி பருவம் நந்தவனம்னா
சரி. ஆமாங்க. ஆ. எப்பவுமே சம்மந்தி எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்க பாட்டு பாடுறது எனக்கு புடிக்கலீங்க.
வாந்தி வருதா?
ஆனா வந்து ஆமாங்க. ஏன்னு கேட்டா எப்பவுமே எல்லாருமே சொல்லுவாங்க. என் புள்ளையே சொல்லுவா, சுடிதார் போட்டீங்கன்னு சின்ன புள்ளையாட்டம் தான்.
ஆ, பாவாடை சட்டை போட்டா இன்னும் அழகா இருப்பீங்க.
ஆனா நீங்க வச்சு பார்க்காது. ஆனா உங்க வயசுக்கு நீங்க இப்படி இழுக்கிட்டு திரியிறீங்களா? காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தவள பட்டை போட்டேங்கிறீங்க.
சரி, வியாபாரத்தை பார்க்கலாம். சாமி, இது என்ன, இது எவ்வளவு போல?
இது ஐநூத்தி ஐம்பது.
என்ன போன தடவை நானூத்தி ஐம்பது ரூபா சொன்ன பாத்தியா? இந்த வேலை தான் இருக்கக்கூடாதுங்கிறது. எல்லாருமே கமெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, எந்திரி மேல எல்லாரும் கமெண்ட்ல என்ன சொன்னாங்க? அம்மா நீங்க நானூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னீங்க, எண்பது
ஆமா, நானூத்தி எண்பது எண்பது நான்
நானூத்தி எண்பது
நான்
ஃபுல்லா பேச சொல்லுங்க.
அதுலயும் இருக்குங்கம்மா.
எருமா ஒரு நிமிஷம் இவளே பேசணும், நம்ம அப்புறம் கூட பேச என்ன அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நம்ம கடை எங்க இருக்குது?
சொல்லுங்க. சரி சரி சரி.
வடவள்ளி
வடவள்ளியிலைங்க, ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப்,
பக்கத்துல ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப் பக்கத்துல இருக்கு, ராமராஜுக்கு ஏற்ற மாதிரி கடை.
ராமராஜுக்கு எதிர்த்தாப்புல.
அப்போ நாங்கள் அங்கே போனோம். கமெண்ட்ல எல்லாம் சொன்னது என்னன்னா, அம்மா உங்க பேச்சை கேட்டு நாங்கள் போனோம், வீண் போகல, நானூத்தி எண்பது ரூபா நாள் துணி தரமா இருக்குதுமா, அவ்வளோ அழகா இருக்குன்னு சொன்னாங்க. என்ன ஐநூத்தி ஐம்பது ரூபா சொன்னா எப்படி சாமி?
ரெண்டு ரேட்லயுமே இருக்குங்கம்மா. நானூத்தி எண்பதும் இருக்கு, ஐநூத்தி
ஓ
ஐநூத்தி ஐம்பதும் இருக்குங்க.
ஐம்பதுலயும் இருக்கு.
ஆ, அப்படி சொல்லணும்.
இவங்க எல்லாம் ஆணை அரக்காசுக்கு வேலைக்கு கேட்கறவங்க.
இவங்கெல்லாம் ஆன சொன்ன விலைக்கு அந்த இடம் எவ்வளவு இருக்குதோ அந்த வெயிட்டுக்கு பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
அப்படி ஒரு பரம்பரையில பிறந்து வளர்ந்தவங்க.
நல்லா இருக்கு சாமி.
இதுல சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரை அவைலபிளா இருக்குங்கம்மா.
ஆ, அங்க சொல்லு சாமி.
சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரை அவைலபிள்.
எதுக்கு ஒரு சாமி?
ஃபைவ் எக்ஸ்எல் வரை அவைலபிளா இருக்குங்க.
ம் ம் டென்ஷன் ஆகுது. ஆ.
ஐயோ, எடுமா எடுமா
இதுல வந்து நாங்க சைஸ்ல, அதாவது ஒவ்வொரு சைஸுக்கு இந்த டிசைன் இருக்குன்னு சொல்லிட்டு டிசைன் வந்து நாங்க எடுத்துட்டு வந்துருக்கோம்.
காமிக்கணும். ம், இது என்ன சைஸுமா?
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டிங்கம்மா.
ம்
இது ஃபோர் ஃபிஃப்டி.
ம்.
காட்டன் துணி தான் வெய்ய காலத்துக்கு சம்மந்தி.
பூரா பியூர் காட்டனுங்க, நல்லா இருக்கு.
இது பாருங்க, இது டாப்பு,
ம் ம்
அருமையா இருக்கு.
ஜோஸ்னா வந்திருக்கு பாரு, உனக்கு பிடிச்சது கற்காப்பள்ளியே வாங்க.
இது பேண்ட்டு, இது ஷாலுங்க. இது எல்லாமே பியூர் காட்டன்.
இந்தாங்க, இதுல ஒரு சால் எடுத்து போட்டுட்டு வா சாமி, அப்புறம் கொடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது அருமையா இருக்கு.
இதுவும் பாத்தீங்கன்னா இது ஃபோர் ஃபிஃப்டி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கடையில போய் பார்த்தோம்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் வச்சிருப்பாங்க. அவங்க நம்மளை வரும்போது போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
பேண்ட்டு.
அப்படித்தானே சாமி?
ஆமா ஆமா.
ஆமாங்க.
கடையில போய் பாருங்க, நிறைய நிறைய துணிகள் நல்ல.
இதோட பேண்ட் பாத்தீங்கன்னா சராரா பேட்டர்ன்ல உங்களுக்கு.
சமந்தி இதை அப்படி கிழிச்சு ரெண்டா மூட்டுனா பாவாடை தான்.
ம். ஆமாங்க, அருமையா இருக்கு.
ஷால் பாருங்க, ஷால் வந்து பியூர்
ஃப்ரீயா.
ஆ
காட்டன்,
ஆ
துணி அருமையா இருக்கு சாமி.
உனக்கு கூட அழகா இருக்குது.
Thank you.
அவங்களுக்கெல்லாம் அதில் பொம்மையாட்டம் போட்டு
இது நானூற்றம்பது ரூபா.
இது பாருங்க, இந்த பிள்ளைக்கு நல்லா இருக்கு. வச்சு பாரு, வச்சு காமி, வச்சு காமி.
டார்க் கிரீன்.
பச்சை உனக்கு பிடிச்சது.
இது ஃபுல்லா நெக் கிட்டலாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க்.
ஃபுல்லாக டிசைனாக இருக்குது. ஷால் இது.
கற்காப்பள்ளி,
இந்த ஷால் கட்டு
இங்க
வாவ், ஹீரோயின் மாதிரியே இருக்காங்க பாருங்க.
சூப்பர்.
சத்தியமா சொல்றேன் சாமி, உன் சென்மத்துக்கு இந்த மாதிரி துணி போட்டிருக்கவே மாட்டேன்.
இருக்காதா பின்ன?
அதோட பேண்ட் ஷால் எடுத்துக்கோங்க.
ஆ?
ம்.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
இருக்காத பின்னு தான் சொல்றேன்.
பேண்ட் ஷால் பேண்ட் ஷால் காட்டுங்க.
பின்ன இருக்காத பின்னுனா வச்சு பாரு.
எங்க ஓடுது?
நல்லா இருக்கு.
ம் ஏ சாமி, இது எனக்கு சரியா இருக்குமா?
ஆஹா.
ஆ, இது சரியா இருக்குங்கம்மா.
கரெக்டா இருக்கும்.
உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சரியாக தான் இருக்கும்.
கரெக்ட், டபுள் எக்ஸ்எல்.
அப்புறம் பட்டம் தவந்து மழை வருதுன்னு ஏன் வராது?
பேண்ட்டு, இது ஷால்.
இது பாரு,
ஆனா பேண்ட்டு தான்
ம்.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி
பேண்ட் போடுற
இது எனக்கு நல்லா இருக்குமாங்க?
இருந்தா பரவாயில்ல சாமி.
அது சூப்பரா.
வேற காம சாமி, வேற கலெக்ஷன் எடுங்க.
அது டபுள் எக்ஸ்எல் இல்ல கற்காப்பள்ளி, அது டபுள் எக்ஸ்எல் இல்ல, எம்
ஆ
எனக்கு சரியா இருக்கும்.
சைஸ்.
ஆ ஆனந்த ப்ளூ கலரு
இந்த ப்ளூ சூப்பரா இருக்கு.
எனக்கு சரியா இருக்கும்.
இது நானூற்றம்பது.
ஆ
ப்ளூ அருமையா இருக்குது, பாக்குறக்கே லட்சணமா இருக்கு.
ம்.
நானூத்தி ஐம்பது.
ஐம்பது.
கட்டிங் அழகா.
கண்டிப்பா உறவுகளே மறக்காம நீங்க கடைக்கு போகணும். கடை எங்க இருக்கு சொன்னோமா?
வடவள்ளி.
Vadavalli high school bus stop.
Vadavalli high school bus stop பக்கத்துல தான் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. கடையோட பேருமா?
Threads
இது ஷாலுங்க.
த்ரெட்ஸ். ஆமா, நம்ம கடை ஃபோன் நம்பர் என்ன சாமி?
eight zero one five six double three eight zero one five six double three four five nine.
கரெக்டாக சொல்லுமா? ஆமா, கீழே வந்து நம்ம வீடியோ கீழே அந்த நம்பருக்கு கொடுத்துருவோம்.
தமிழ்ல சொல்லு.
எண்பது பதினஞ்சு
ஆ தமிழ்ல சொல்லணும் அப்படி.
கோவை வடவள்ளின்னு சொல்லுங்க.
அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு
பாருங்க இந்த ஆரஞ்சு எல்லாம் பாருங்க, நல்லா
முப்பத்தி நாலு ஐம்பத்தொன்று
இது நானூற்றம்பது.
முப்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது.
ஐம்பத்தி
அங்கம்மா
ம்
இது பாருங்க.
இது நானூற்றம்பதுங்க.
டபுள் எக்ஸ்எல் எனக்கு பத்தாதே.
உங்களுக்கு எதுவுமே பத்தாது.
குடி.
கரெக்டா சொல்லி போட்டேன்.
ம்.
சூப்பரா இருக்கு சாமி.
ஆ
எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
பேண்ட்டு
வேணா வச்சு வச்சு பாருங்க எல்லாத்தையும் எடுத்து.
ம்.
எச்சி பார்க்க முடியாது சாமி, வச்சு தான் பார்க்க முடியும்.
வச்சு பாருங்க.
எச்சி பார்க்க கூடாது, வச்சு பார்க்கணும்.
இந்த ஷால் கம்மி.
வந்தோடனே என்ன கேட்டாங்கன்னா, அந்த வீடியோ வந்திருந்தாங்க அவங்க, துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. வந்ததில் ஒருத்தவங்க கேட்டாங்க, அம்மா நிஜமாவே கருக்காப்பள்ளிக்கு பல்லு அப்படித்தானா, இல்லை வீடியோக்காக மைய வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லைம்மா நீயே கூப்பிட்டு பாரு அப்படின்னதுக்கப்புறம் அந்த புள்ள ஏன் கேட்டோம்னு ஆகி போச்சு. நான் சொன்னேன், வேணா அந்த மைய இப்படி தொட்டு நீ வேணா கண்மை வச்சுட்டு போ சாமி, அந்த அளவுக்கு கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டேன். உண்மையை தானே சொல்லணும். ம் அடுத்தது தங்கம்,
இந்த சைடு போயிருக்கல.
இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் சாமி எல்லாமே.
வித விதமா இருக்கு.
எல்லா சைஸும் இல்ல, M
M S
ஒரு சைஸுக்கு ஒவ்வொரு டிசைன்
ஒவ்வொரு எடுத்து
ஓ ஓ
double X L X L.
வந்திருக்கோமா. Five XL வரை கடையில இருக்கு.
ஆ
அதெல்லாம் லைட் கலர்.
இது பாரு.
ம் ஒவ்வொரு கலராக காமிங்க தங்கம்.
அடுத்து இது
போ கருக்காப்பள்ளி பாரு.
ஏன் சாமி இதெல்லாம் நீ வாங்கலாமே, நல்லா இருக்கு.
இப்போ காட்டுறது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரையும் இருக்குங்க.
அது நல்லா இருக்குது.
எல்லா ரேஞ்ச்லேயும் இருக்கு.
அதுவும் இந்த ப்ளூ ஒன்று எடுத்து வச்சிருக்கிறாங்க பாரு, ஷாலோட
கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
காலேஜ் போட்டு
ம்,
இதெல்லாமே பிராண்டட் தாங்க.
போகிறவங்களுக்கு வந்து தனி டிஸ்கவுண்ட்.
அருமையாக இருக்குது. இதெல்லாம் நீ போட்டேன்னா சாமி அழகா இருக்குதா.
ம் ம் எடுத்துங்க.
அடுத்து இது பாருங்க,
ப்ளூ நல்லா இருக்குது சாமி.
பிரியாட்டை கொடுக்குறாங்க.
பர்பிள் கலர்ல இருக்கு.
இவர் ஷால் அருமையாக இருக்குது.
ஏ
பச்சை எடுத்த சும்மா பச்சை பச்சைன்னு
இது வந்து அதோட பேண்ட்.
நீ கலராக இருக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் நல்லா இருக்கும்.
பேண்ட்டு ஷாலு.
இதுவும் நல்லா இருக்கும், கலரும் நல்லா இருக்கும்.
இது அது அவங்க காமிக்கிட்டு அப்புறம் காமிங்க.
அப்படியா?
காமிங்க. கண்டிப்பா உறவுகளை போன டைம் நம்ம வீடியோ போட்டோம். அப்போ அவங்ககிட்டயே கேட்டோம், இந்த வீடியோ போட்டிருந்தோமே பரவாயில்லையம்மா அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் கடைக்கு வந்தாங்க. வந்தவங்க அத்தனை பேருமே வந்து ட்ரெஸ் பார்த்து எடுத்துட்டு போனாங்க. அம்மா வீடியோ பார்த்து தான் வந்தாங்க அப்படின்ட்டு. எடுத்துட்டு போனவங்களும் கமெண்ட்ல சொன்னது என்னன்னா, அம்மா பரவாயில்ல, நீங்க சொன்ன ரேட்டு தான், துணி நல்லா இருக்குமா, நாங்கள் எடுத்தோம்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. ஒரு வீடியோ போட்டது எங்களுக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்ம சொன்ன மாதிரி அங்கேயும் இருந்திருக்குது அப்படிங்கிறதுனால.
துணியும் அதுவும் இல்லாம பியூர் காட்டனுங்க, அருமையா இருக்கு. இந்த வெயில் நேரத்துக்கெல்லாம் குழந்தைகளுக்கு வாங்கி போட்டா சூப்பரா இருக்கு.
ஆமா
சூப்பரா இருக்கு.
சாஃப்டா இருக்குது துணி எல்லாம் சூப்பரா இருக்குது. நீங்க போய் எல்லாம் போய் இந்த கலெக்ஷன் பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து இது பாருங்க,
நம்ம நைட்டி
இது வந்து ரயான் மெட்டீரியலுங்க, ஸ்ட்ரைட் கட் குர்த்தி.
எங்க இருக்குமா அந்த பேக் எடுத்துக்கணுமா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் ஃபிஃப்டி.
ஏ இந்த மாதிரி எல்லாம் நீ போட்டுருக்கிறியா இருக்குது. அந்த ப்ளூ கலரு, அந்த சிகப்பு, அந்த ரோஸ், அந்த ப்ளூ எல்லாம் இருக்குது.
அடுத்து இது பாருங்க, இது வந்து pure cotton, front and back fully பிரிண்டட்ல கொடுத்துருவாங்க.
rose blue எல்லாம் எடு. அதோட ஷால் பாரு எப்படி இருக்குன்னு.
சம்மந்தி கம்முன்னு இருக்கிறீங்களா இல்லை நீங்களே பேசுறீங்களா?
ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு, மிரர் ஒர்க் வச்சு.
ஊடையில ஊடையில சந்து புள்ளி கோலம் வச்சாப்புல எல்லா கலெக்ஷனும் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு ஆ இடிக்கிறதுக்குன்னு அலையிறது அப்படியே. ஆள் அழகா இருந்தா போதும்.
இது பாருங்க,
பாதுகாப்பே பொம்பளைக்கு பொம்பளை தான் பாதுகாப்பு இல்லாம இருக்குது.
ஆமாம்மா, X L, double X L, three X L.
நீங்க
என்ன நீங்க உளுந்து ஒன்று தூக்கிட்டு போயிடாத போங்கிட்டு. இதே வேலை கருக்காப்பள்ளிக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டிங்களா? கண்டிப்பாக கடைக்கு போங்க உறவுகளே, உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் நிறையா வச்சுருப்பாங்க, பார்த்து எடுங்க.
இதான் நம்ம செல்ல
அவங்க பேர் என்னம்மா?
Sai Sai Sri Sai
Sai colour Sai colour.
Sai collection.
collections.
நம்ம கடைக்கு பக்கத்துலேயே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரெட் நம்ம கடைக்கு பக்கத்துலேயே வடவள்ளி தான் சாமி.
ஆமாங்க, பக்கத்து complex
வடவள்ளியில் high school bus stop பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடை பேர் என்னம்மா? அவங்க கடை பேர்?
ஸ்ரீ சாய் கலெக்ஷன்ஸ்,
சிஸ்டர் கொஞ்சம் வரீங்களா?
ஆமாம் சொல்லுங்க.
ஆ சரி பரவாயில்ல வாங்க.
இல்லைம்மா நீங்களே சொல்லுங்க.
சரி ஓகே.
இது நம்ம தங்கங்கள் இருக்கு.
இவங்க கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கடை தள்ளியே சாமி,
பக்கத்து காம்ப்ளெக்ஸ்
ஆமாம், பக்கத்து
பக்கத்து காம்ப்ளெக்ஸில் கடை பேருமா?
Sri Sai collections.
ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக அதுவும் போய் பாருங்கள். நிறைய சாரீஸ்லாம் இருக்குது. என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்காங்க?
Saree, nighty, inskirt, blouse, readymade blouse எல்லாமே இருக்கு.
ஆ ம் இது என்ன ப்ரைஸ் மேலே புடவை?
இது என்னன்னு தெரியல சகிதாக்கு. இது எவ்வளோ ரேட்டு?
எதுமா? அது எழுநூற்றி ஐம்பது.
ம் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாயம்மா புடவை.
எழுநூற்றி ஐம்பது.
கண்டிப்பாக உறவுகளை நீங்கள் நேரில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க போல். நைட்டி எங்கம்மா?
இதோ
ம் அடடா,
நல்லா
எல்லா நைட்டுமே எனக்கு நல்லா இருக்கு.
சம்மந்தி அது ரெண்டு எடுத்திருக்குது.
எடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க
நாகரிகமாலாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்தே போடலாம். அடுத்து சம்மந்தி நைட்
சம்மந்தி எனக்கு அப்படின்றத பிடிக்குங்க.
அது double X L,
size என்னென்ன size?
Double X L
double X L, X
அது எனக்கு
Double X L மட்டும்.
L, four X L வரைக்கும் இருக்கு.
இந்தம்மா.
இது three X L, X L three X L கொடுங்க மாலாக்கு.
Starting size எக்ஸ்எல்ல இருந்து ப்ளஸ் சைஸ் வரை அவைலபிள்.
காட்டுறீங்களா?
ம்
ஏ மாலாக்கு அது த்ரீ எக்ஸ்எல் இருக்கு பாரு.
கற்காப்பள்ளிங்க
இது ஓப்பன் சைடு பேக்கெட் இருக்குதுங்களா?
இந்த தங்கம் கொண்டம்மா. அந்த நைட்டி வாங்குமா.
ம் இதுதான் என் size. Triple triple X L,
இது த்ரீ முந்நூற்றி ஐம்பது.
இதுமா இந்த க்ரீன் எவ்வளோ?
double X L.
அம்மா அது இரநூத்தி எழுபத்தஞ்சு.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி ஐம்பது, முந்நூறுரூவா இது மாதிரி வச்சுருக்காங்க, ரேட் வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி எழுபத்தஞ்சு தங்குது,
ஏமா இதில் சைடு பேக்கெட் இல்லையா?
ம் ஆமாம்மா,
இரநூத்தி எழுபத்தஞ்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குதுமா.
ஏமா இதில் சைடில் இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். ப்ளவுஸு, நைட்டி, சாரீஸ் காட்டனாக இருக்கட்டும், பூனமாக இருக்கட்டும், நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக உறவுகளை தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேராக கடைக்கு போய் பாருங்கள். நம்ம வடவள்ளி தான், கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு வடவள்ளிக்கு போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
இது
ஏ அம்மா நாகரிகமாலா தக்கு பிடிக்கவே தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம் மாட்டேங்குது.
அந்த ரெட்டை அந்த ரெட்டை வாங்கி
நீங்கள் எப்படி பார்த்தியா?
நான் எடுத்துக்கிறேன். ப்ளூ ப்ளூ ரோஸ்
Blue rose. இந்த பாருங்க, இந்த கலர்.
மறக்காமல் சுடிதார் கடைக்கு போங்க.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச சுடிதாரை கலெக்ஷன் பண்ணி எடுங்க. பக்கத்துலேயே தான், பக்கத்தில் க பக்கத்து காம்ப்ளெக்ஸ் தான் நம்மளோட புடவை கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அந்த கடைக்கும் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். மீராம்மா சொன்னாங்க, வீடியோ பார்த்து தான் வந்திருக்கோம்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க இந்த சொன்ன விலையை விடவே கண்டிப்பாக உங்களை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நேரில் குறைச்சிக்குவாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவங்க போய் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. நாங்கள் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோமோ அதே மாதிரி ஒவ்வொரு துணியாக எடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள். நன்றி உறவுகளை.
நன்றி.